இப்போ மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிற ரங்கசாமியை வந்து அவ்வளோ எளிதில் வந்து
செல்வாக்குங்கிறது இருக்கட்டும், ஆனால் இருந்தாலும் இவங்க பின்னணி இருக்கக்கூடிய அந்த அணில் குஞ்சுகள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான ஆட்கள் இன்னமும் தொடர்ச்சியாக வந்து அவங்க முதிர்ச்சியற்ற தன்மையோடவே வாழ்வதாக இருப்பதாகவே அவர் நினைக்கிறார். அதனால இந்த கூட்டணி வந்து பெரிய சாதகத்தையான அம்சத்தை தந்துராதுன்னு நம்புறாரு. இப்போ தமிழகத்திலே போலவே புதுச்சேரியில் நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்போ அங்கே ஒரு ஒரு முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு தனக்கு ஏற்படுத்துகிறாரா?
இப்படிப்பட்ட விஜய் நம்பி தினகரன் வந்து திமுக மாற்று தவெக தான் அப்படின்னு வந்து தவெக தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு உறுதி உறுதிப்பட சொல்றாரு.
இல்லை, உண்மையும் கூட தெரியாமல் நடந்ததுதான் அப்படிங்கிறத அவர் சொல்றார். எனக்கு தெரியாது, அவங்க வந்து ஏற்பாட்டாளர்கள் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிறதான். ஏன் அழகு இல்லை.
ஒரு கட்சி தலைவர் மாரி சொல்றது அழகா?
ஆனால் சிபிஐ இது கொடுத்தாச்சு, கேஸ் நடக்குது இல்லை, விட்டுட்டு போங்களேன். ஏக்கு நீங்கள் வந்து விஜய் மேலே பயப்படுறீங்க? விஜய் சொல்கிறது சரிதானே? நீங்கள் வசைப்பாடுறீங்க, எங்களையே தான் பார்க்குறீங்க, அறிவுத்திருவிழா நடத்துறீங்க, எங்கேயும் தான் எங்களை தான் பேசி பேசுறீங்க. அப்போ நீங்கள் பேச தானே செய்றீங்க. அந்த பக்கம் பாஜகவும் என்ஆர் காங்கிரஸ் மட்டும் தானே, அப்போது சரியான பலம் இருக்கும்ல, அப்போ நான் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குல்லன்னு யோசிக்கிறதானே. அப்படி இருந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிறதான். அடிச்சு பார்க்குறோம், வந்தால் ஓகே, வரலன்னா பிரச்சனை இல்லை, அவ்வளோதானே.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல்ல புதுவை உள்ளிட்ட பல்வேறு ஐந்து மாநில தேர்தல் நிலவரம் குறித்தும் நம்முடைய உரையாற்ற இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ராஜபாரதி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். ரங்கசாமி இப்பொழுது எதிர்வினை ஆற்றுகிறாரா? விஜயை நோக்கி அந்த எதிர்வினையை இப்பொழுது வந்து காட்டமாக வைக்கிறாரா? அன்னைக்கு மறந்துட்டாரு, இன்னைக்கு ஆற்ற வேண்டிய அவசியம் என்ன அவருக்கு?
இல்லை, அதாவது புதுச்சேரியை பார்க்கும்போது ஒரு யூனியன் டெரிட்டரி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, புதுச்சேரியில் வந்து ரங்கசாமி வந்து ரொம்ப காலமாக கோல் வச்சு கொண்டிருக்கிறார், அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், அங்கே பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் நாராயணசாமிக்கு ஆப்போசிட்டாக நிறைய அளவில் ரங்கசாமிக்கான நேம் இருந்தது. இன்னொன்று, இப்போ பிஜேபியுடைய கூட்டணியில் இருக்காங்க அவங்க. இருந்தால் கூட ரங்கசாமியை தூக்கி வச்சு பேசிய விஜயை கூட அவர் வந்து பெருசாக மதிக்கலை, தேவையும் இல்லை. ஏன்னா இன்னொன்று, புஸ்ஸி ஆனந்த் வந்து
அந்த முதிர்ச்சியற்ற தன்மையை பார்க்கிறாரு. புஸ்ஸி ஆனந்தோடைய அந்த முதிர்ச்சியற்ற தன்மையை பார்க்கிறாரு, பொறுப்பற்ற தன்மையை பார்க்கிறாரு.
இன்னொன்று
ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி நடந்துக்கணும், ஒரு அனுமதியை கொடுத்தர் மட்டும்தான் உள்ளே விடணும் அப்படின்னு இருக்கிற பொழுது ஒரு பொதுச் செயலாளர் விதிகளை மீறி இப்போ செல்கிற பொழுது அது தவறு என்பதை சுட்டி காட்டுகிறார் அந்த காவல்துறை அதிகாரி. அதையும் அவர் பக்கம் கவனிக்கிறார்ல.
அது ரைட்டு. ஆனால் அதே நேரத்தில் முன்னாடி வந்து ஆரம்ப காலத்தில் விஜயும் வந்து ரங்கசாமியை பார்த்துருக்காரு, அங்கே போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, அவரும் இங்கே வந்திருக்காரு. அப்போ அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமையும்னு நம்பினார் முதல்ல ரங்கசாமி. ஆனால் இவ இவங்க பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அணில் குஞ்சுகள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான ஆட்கள் இன்னமும் தொடர்ச்சியாக வந்து அவங்க முதிர்ச்சியற்ற தன்மையோடவே வாழ்வதாக இருப்பதாகவே அவர் நினைக்கிறார் அவர். அதனால் இந்த கூட்டணி வந்து பெரிய அளவுக்கு நமக்கு சத் பெரிய சாதகத்தையான அம்சத்தை தந்துராதுன்னு நம்புறார் இப்போ. ஏன்னா பிஜேபியோடு போகிறதே நல்லது, இப்போதைக்கு அந்த கூட்டணியே சரியாக இருக்குது ஒரு வகையில். ஏன்னா இவர்களுக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இல்லை. ஏன்னா இவங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னொன்று புஸ்ஸி ஆனந்த் பேசுனது வந்து விஜய்க்கே கொஞ்சம் கொஞ்சம் அதிருப்தி இருந்தது. ஏன்னா அவர் சொன்னார், தமிழகத்தை போலவே புதுச்சேரியில் நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்போ அங்கே ஒரு ஒரு முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு தனக்கு ஏற்படுத்திக்கிறாரா அவெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே வந்து திட்டம் போட்டதாக சத்தம் போட்டதாக விஜய் வந்து தெரிகிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பற்றி பேசுங்க, அது மாதிரி அங்கே போய் அங்கே போய் இப்படி தேவையில்லாமல் வந்து வாயை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
இந்த விஷயத்தை வந்து அவசரப்பட்டு எடுத்துட்டாரு. எம்ஜிஆர் வந்து முதல்ல ஆட்சி அமைச்சது புதுச்சேரி புதுச்சேரி மாநிலம் தான். அதே போல விஜயும் வந்து இப்போ அங்கே வந்து கவனத்தை செலுத்துறாரு. அது தங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் இடைஞ்சலா ஏற்படும் அப்படின்ட்டு என்ஆர் காங்கிரஸ் இப்போ வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு
ஆமாம், முதல்ல தடுக்கிறதான முயற்சி தானே. இப்போது காங்கிரஸ் வந்து பெரிய அளவில் அங்கே செயல்படலைன்னு நம்புறாரு ரங்கசாமி. ஆனால் இப்போ அடுத்து இன்னொரு மாற்று கட்சியாக தவெக வந்துடக்கூடாது,
இல்லை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ் தான், ரெண்டு கட்சி தான், வேற எந்த கட்சிக்கும் அங்கே வேலை இல்லை.
மாற்று கருத்து இல்லை. ஆனால் தாவேக்காங்கிற புதிய கட்சி வரும்போது என்னென்னா அதில் வந்து நமக்கான முக்கியத்துவம் குறையுமோ அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா இப்போ காங்கிரஸோட இங்கே வந்து கூட்டணி அமைப்பதற்கான பாத யாத்திரை போகிறார் ராகுல். இப்போ அவங்களோட திட்டமே வந்து புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா அது மாதிரி எல்லாம் சேர்ந்துக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
தமிழ்நாடு
விஜய்க்கான செல்வாக்கை வந்து அப்படி பயன்படுத்திக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அப்போ அதன் மூலமாக நமக்கு எதிராக விஜய் வந்துருவாரே தவிர நமக்கு சாதகமானவராக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்புறார் ரங்கசாமி. அதனாலேயே வந்து
இல்லை, முதல்ல வந்து அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ நிலைப்பாட்டை மாற்றி பேசுறாரா இல்லை சரியாக தான் பேசுறாரா? அப்போ ரங்கசாமி
இல்லை, முதல்ல அனுமதி கொடுத்ததே வந்து அவங்க நிறைய அலைய விட்டாங்க அவங்கள.
அல்ல இல்லை, பழைய சிக்கல்கள் ஏற்படும்
ஆமாம், அலைய விட்டு தான் கொடுத்தாங்க, சும்மாலாம் கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான உங்களுக்கு அந்த மாதிரி கூட்டத்தை நடத்துவதற்கான தெம்பு இல்லை, திராணி இல்லைங்கிற மாதிரிலாம் அவர் நடத்தினார் அவர். ஏன்னா இங்கே வந்து ரோட் ஷோலாம் நடத்த முடியாது. ஏன்னா அந்த ஓப்பன் சாக்கடை சாக்கடை திட்டம் அங்கே இருக்குது, ஓப்பனில் இருக்குது, நிறைய விழுந்துருவாங்க.
இல்லை. அது வந்து அழகழகான தெருக்கள் எல்லாமே.
அது அழகானது இருக்குல்ல. ஏன்னா ஃப்ரெஞ்சு வந்து அதனால தான் வந்து மழை பெய்தால் கூட உடனே வடிஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான க க கட்டுமானம் வந்து அங்கே இருக்குது.
அது சிங்கப்பூர் சிங்கப்பூர் போல அதே மாதிரி மெத்தடு.
ஆமாம், அதனால அதனால வந்து அவர் சொல்கிறார், அதாவது இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அனுமதி தர முடியாது. ஆனால் ஐயாயிரம் பேர்னு கொடுத்ததுலேயே கூட உள்ள தங்க பார்க்கறதுக்குன்னு ஐயாயிரம் பேர் தான் அனுமதி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது கியூஆர் கோடு தான் வரணும்னு சொல்கிறாங்க. அதையே நீங்கள் மாற்றி புஸ்ஸி ஆனந்த் உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அனுமதி இருக்க மாதிரி பேசக்கூடாது. அப்போ பொதுச்செயலாளருக்கான தகுதியோடு இவர் பேசுகிறாரா அப்படிங்கிற ஒரு இதையும் பார்க்குறாரு. ஏன்னா அங்கே விஜய் அங்கே பேசுறது இவர் டிவியில் பார்க்குறாரு, ரங்கசாமி பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ கவனம் கவனத்தில் எடுக்கும்போது இன்னொன்று விஜய் வந்து இங்கே வந்து திமுக தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் இன்னொன்று பாஜக எதிரின்னு சொல்கிறார். பாஜக மட்டுமே சொல்கிறார், ரங்கசாமி சொல்லல. ஆனால் கூட்டணி ஆட்சி தானே அங்கே நடக்குது அப்படி ஒன்று. இன்னொன்று உங்களுக்கான அறவை காட்டுத்தனம் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த ரேஷன் கடைகள்லாம் வந்து இயங்கலை அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறில் நாராயணசாமி இருக்கும்போது கிரண்பேடிக்கும் அவங்களுக்கு பிரச்சனை வருது. பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அரிசி தர்றதை வந்து ரேஷன் கடைகளில் அரிசி தருவதை வந்து நிறுத்துறாங்க. கிரண்பேடி கையெழுத்து போ கையெழுத்து போட மறுக்கிறாங்க. அப்போ அரிசி தரலை, நிறுத்துனாங்க. இப்போ ஆனால் அதுக்கடுத்து பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்பவும் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாச்சு, அரிசி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த அடிப்படை கூட தெரியாமல் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ண வேணாமா? எழுதி கொடுத்ததை நீங்கள் பார்க்க வேணாமா? புஷி ஆனந்துக்கு தெரியாதா? புதுச்சேரிக்காரர் தானே. அப்போ புஷிங்கிற ஒரு சின்ன தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற்றதை பெருசாக வச்சுட்டு அதை வச்சு நீங்கள் ஒரு பெரிய தலைவர் மாதிரி நீங்கள் எப்படி நீங்கள் அதை வந்து கோல நினைக்க முடியும் அப்படிங்கிறதான் ரங்கசாமிக்கு. ஏன்னா இது மாதிரியான அரைவைக்காட்டு பிரச்சனைகள் உள்ள இவர்களை வந்து நம்ம வந்து தலைவர்களாக எடுத்துகிட்டு வந்து விட்டு விட்டோம்னா நாளைக்கு நமக்கே எதிரியாக வருவாங்க. ஆக இங்கே முதல்ல த முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுவதுதான் சரியானதாக இருக்க முடியும் அப்படின்னு நம்புறார்.
ரங்கசாமி அதில் அதில் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்காரு.
ஆமாம், ஏன்னா அவருடைய இது முதல்ல இங்கே வந்து ரோட் ஷோ நடத்த முடியாதுங்கிறது தமிழ்நாடு சொல்லிருச்சு. அது இனிமேல் பண்ண முடியாது இப்போதைக்கு. அப்போ அதுக்கான மாற்றாக கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு அங்கே தான் பண்ண முடியும். அதனால தி புதுச்சேரியில் அடுத்து ஆரம்பிப்போம், அடுத்து நம்ம தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஆனால் அங்கே போய் தமிழகத்தை பற்றி மட்டுமே பேசியது தான் அந்த பன்னிரெண்டு நிமிஷம் உரையில் பெரும்பாலும் பாதி பாதிக்கு மேலே தமிழகம் இருந்தது. திமுக தான் நம்பாதீங்க, அது அங்கே போய் திமுக அங்கே வந்து பேசணும்னு அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை.
அவசியமற்ற ஒன்றை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் பெருசாக பேசணுங்கிறது கட்டாயமும் இல்லைங்க.
இல்லை, இப்படிப்பட்ட விஜய் நம்பி தினகரன் வந்து திமுக மாற்று தவெக தான் அப்படின்னு வந்து தவெக தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு உறுதி உறுதிப்பட சொல்றாரு.
இல்லை, உண்மையும் கூட. ஏன்னா தவெக பின்னாடி போகிறதுக்கான காரணம் டிடிவிக்கு என்னன்னா, அதிமுகவில் உள்ளே போக முடியாது, திமுகவுக்கு போக முடியாது. அப்போ எங்கேயுமே போக முடியாதுன்னா நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்குள்ளே போகிறது ஒத்துக்கிற கூடிய ஒருத்தன் விஜய் மட்டும் தான் இருக்கார். அப்போ அதை அதை தான் நம்பி தான் போக முடியும்.
இப்போ பாச்சாத்தி வழக்கில் வந்து இப்போ பல்வேறு விதமான பேர்கள் அடிபட்ட sengottaiyan இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான புகார்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா டோக்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க ஆர்கே நகரில். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்து பல்வேறு மாறுபட்ட க கருத்துக்கள், மாறுபட்ட செயல்பாடு அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது தினகரன் மீது. இப்போ தினகரன் sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு விஜய் எப்படி வந்து ஓட்டு கேட்பாரு? இப்போ திமுக மீது சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம், இப்போ திமுக மீது வந்து ஒரு குற்றத்தை சொல்கிறாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு சொல்கிற பொழுது அது எப்படி எதிரொலிக்கும்?
இல்லை இல்லை, அதாவது அப்படி பார்க்க முடியாது. இப்போ என்னன்னா, யாரு தான் சரியானவர்கள்? அதாவது ஒரு ஒரு
இல்லை, அவர் அதானே சொல்கிறாரு. யார் விஜய் என்ன சொல்கிறார்? நான் இருக்கேன், நான் வந்து மாற்றா இருக்கேன், என்ன நான் வந்து சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா
இல்லை மாற்றா இருக்கிறது சரிதானே. நான் சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து திமுகலேருந்தோ இல்லை அதிமுகலேருந்தோ தான் வர முடியும். உள்ள வந்து கட்சி கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு எங்களுக்கு தெரியல, தெரியலங்கிறதா இதுக்கு இது வரைக்கும். இப்போ கரூர் ஸ்டாம்பீடு வந்து தெரியாமல் நடந்தது தான் அப்படிங்கிறதா அவர் சொல்கிறார். எனக்கு தெரியாது, அவங்க வந்து ஏற்பாட்டாளர்கள் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிறதான். ஏன் அழகு இல்லை.
ஒரு கட்சி தலைவர் மாரி சொல்றது அழகா?
ஆனால் இதே வந்து நீங்கள் வந்து இப்படி யோசிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி பதினெட்டு மகாமகத்தில் வந்து குளிக்க போகிறாங்க. குளிச்சுட்டு அந்த அம்மா கண்டு அம்மையாரை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. நான் ஈவினிங் வந்து இங்கே வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு இந்த ஸ்டாம்பீட் நடந்தது. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு இது வந்திருக்கு, அவங்க அவங்களுக்கு சுற்றி ஒரு வளையம் இருக்குது, அவங்கள தொடர்பு கொள்ள முடியாது. அது மாதிரி தொடர்பு கொள்ள முடியாத மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு.
இல்லை, அன்னைக்கு அவருடைய அருகில் இருந்தவர்கள் தவறான வழிகாட்டுதல் நடந்த நிகழ்வு அது. இது கும்பகோணம் மகாமகம் என்பது விபத்து. அவர் நம்பி போனாங்க. நம்பி போகிறப்ப சரி நம்ம அருகில் உள்ளவங்க எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் வந்து முன்னேற்பாடு
இல்லை இல்லை அங்கேயுமே வந்து இடம் மாற்றினாங்க. முதல்ல முதல்ல அவங்க தனியாக குளிக்கிறதுக்கான ஒரு இருந்துச்சு, அதை வந்து இந்த இடத்துல அவங்களை மாற்றினாங்க.
அதை மாற்றினாங்க.
அதனால வந்து குழப்படி தான் செய்யலை.
அந்த முன்னேற்பாடுகளை வந்து சரியான முறையில் செய்யலை.
அதான் சொல்ல வரேன்.
நாம்
அங்கே அங்கே நீங்கள் வந்து அனுபவப்பட்டவர்கள். நீங்கள் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்றுலேருந்து நீங்கள் தொடங்குறீங்க. எம் எம்ஜிஆர் கூட இப்போ முதல் முறையாக கொள்கை பரப்பு செயலாளர்னு கொடுக்குறீங்க. அங்கடுத்து சத்துணவு திட்ட அமைப்பாளராக மொ மொத்த தமிழகத்தில் நிர்வகிக்கிறீங்க. எண்பத்தி நாலில் நீங்கள் எம்பி ஆக்குறீங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்குறீங்க. அண்ணா ஒதுக்குன அந்த அதே சீட்டில் வந்து உட்காடுறாங்க.
அதே இருக்க
கரெக்டு. அப்போ அவங்களுக்கு அந்த அந்த அனுபவம் எங்கே போச்சு? அப்போ செம்பரம்பாக்கம் இந்த ஏரியை திறந்து விட்டு தெரியாதுன்றாங்க அவங்க நைட்டு. அப்போது எல்லாருக்கும் நிகழ் நானே சொல்கிறாரு, நீங்கள் நான் எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு, க விஜய் தெரியாமல் நடந்துருச்சு. ஆனால் இதை வந்து நீங்கள் ரொம்ப ஹைப் பண்ணுறீங்க, ரொம்ப என்னை வந்து இதையே வந்து பெரிய என்ன இது கூட தெரியாதா இது கூட தெரியாதான்றீங்க. அப்போ இதுக்கு கூட இப்போ எடப்பாடி கூட தான் கம்பராமாயணத்தில் இருந்து சேர்க்கிறாருன்னு சொன்னார் அவர். அப்போ அது இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்கிறதான் செய்ய முடியும்.
இல்லை, அவர் வந்து இல்லை நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே வந்து அவர் சென்று இந்த மாதிரி விபத்து அவருக்கு நடக்கல.
ஆனால் அதுக்கு நியாயப்படுத்தலை அதை.
இல்லை, இப்போ நூற்றி ஐம்பது தொகுதி மேலே போனார், பரப்புரை போனார். இப்போ கரூர் நிகழ்வு போல் அவருக்கு எதுவுமே நடக்கலையே.
இல்லை, அதெல்லாம் செந்தில் பாலாஜியோட கல்லாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒதுக்குனதே நீங்கள் தான். அப்போ அப்போ நாங்கள் வந்து அதாவது பொதுவாகவே ரசிகர்கள் வந்து கூட்டம் சேரலை. இப்போ இப்போ கூட அதான் ஆச்சு. இப்போ புதுச்சேரியில் கூட கூட்டம் சேரலை கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் உள்ளே அதை அனுப்புறதுக்கான மே ஏற்பாடுகள் பண்ணல புஸ்ஸி ஆனந்த். எல்லாரும் போங்க உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு இந்த இந்த தப்பு தான் நாங்கள் பண்ணாங்க கரூர்லையும். அதுக்குள்ள கூட்டம் சேரலை, இன்னும் கொஞ்சம் சேரட்டும் அப்படிங்கிற மாதிரி இப்போது லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அணைச்சி அப்படியே போட்டு அப்படி விளையாண்டாரு விஜய் அப்படின்லாம் சொல்கிறாங்க. விஜய் விளையாண்டதுக்காக இல்லை.
இல்லை, அதில் உள்ள உண்மைத்தன்மையை வந்து விசாரணை பிறகுதான் நம்ம வந்து சொல்ல முடியும்.
ஆமாம், அதை சொல் அதான் சொல்கிறாங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமாம்,
அதனால தான் அதனால தான் சொல்கிறாங்கங்கிற சொல்கிறேன். நான் வந்து இப்படி நடந்தாருன்னு சொல்லல, இப்படி சொல்லப்பட்டது. அப்போ இது விசாரணை முடியட்டும். அப்போ இது கூட இப்போ சிபிஐ வந்து வெளியே எடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. கேஸ் போட்டிருக்கு வழக்கு நம்ம திமுக. ஏன்? ஏன்னா சீக்கிரமாக வந்து இப்போ அவங்க நீ நீட்டிச்சிருவாங்க. கால நே கால நேரம் நீட்டி வச்சுருவோம். இந்த தேர்தலுக்குள்ளே வராது, அவங்களோட விசாரணை முடிஞ்சு வராது. அப்போது சிபிஐலேருந்து எடுத்துட்டோம்னா இவர் மேலே இன்னமும் இவர் மேலே விஜய் மேலே வந்து இன்னமும் நிறைய காழ்ப்புணர்ச்சியோடு நிறைய பண்ண முடியும். ஏன்னா சிபிசிஐடி தான் இவங்க கையில்.
ஆணையம் வந்து இவங்க உருவாக்குறாங்க. அப்போ இவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை எடுத்து எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ அப்படின்னு நம்புறாங்க. அது இல்லைனாக்கா எதுக்கு நீங்கள் போய் அவ சிபிஐ கொடுத்தாச்சு, கேஸ் நடக்குது இல்லை, விட்டுட்டு போங்களேன். எதுக்கு நீங்கள் வந்து விஜய் மேலே பயப்படுறீங்க? விஜய் சொல்கிறது சரிதானே, நீங்கள் வசைப்பாடுறீங்க, எங்களையே தான் பார்க்குறீங்க, அறிவு திருவிழா நடத்துறீங்க, எங்கேயும் தான் எங்களை தான் பேசி பேசுறீங்க. அப்போ நீங்கள் பேச தானே செய்றீங்க. அப்போது அதுதானே இப்போ அவர் சொல்கிறாரு. இப்போ இப்போ சொல்ல மாதிரி அசாம் கண பரிஷத்து மாதிரி பிரபுல்ல குமார் மகந்தா மாதிரி ஏன் அப்படி யோசிக்கிறீங்க நீங்கள்? இளைஞர்களை கஸ்டடியில் வச்சுருக்கேன், இளைஞர்கள் என் பின்னாடி இருக்காங்க, அப்போ உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது.
இப்போ புதுவையில் வந்து விஜய் வந்து போடுற கணக்கு எம்ஜிஆர் போல் நம்ம இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து அவ்வளவு எளிதில் கை கொடுக்கும். ஏன்னா ரங்கசாமியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு திட்டங்கள் மூலியமா அங்கே வந்து ரொம்ப மக்கள் மனசில் நிற்கிறார். அது எல்லா திட்டத்திலையும் நீங்கள் சொன்னீங்களே,
இந்த எளிமையான முதலமைச்சர் முதலமைச்சருங்கிறதுல ரொம்ப அவர் வந்து பைக்கில் போயிட்டு டீ சாப்பிட்டு போய் உட்கார வராங்க.
ஏ அதாவது பார்த்தீங்க, ஆமாம், சைக்கிளே போகிறாரு.
ஆ
சைக்கிளில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா காரைக்கால் பகுதி வந்தாருன்னா அந்த சாலை ஓர கடைகள் இருக்குங்களே, அங்கே உட்காந்து தேநீர் அருந்துவார்.
இதெல்லாம் தான் வந்து சிம் தன்னை பற்றிய ஒரு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது மக்கள்கிட்ட.
இல்லை அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இப்போ ச எளிமையாக அணுகக்கூடிய ரங்கசாமியை வந்து மறுபடியும் விரும்புவாங்களா, இல்லை எதுலையுமே வந்து அணுக முடியாத விஜய் விரும்புவாங்களா?
இல்லை, அது மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்தை போன்றவர்களை வச்சு அங்கே வந்து எதுவும் செஞ்சிட முடியாதுங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று, அதுக்கு தான் இன்னொரு சான்ஸ் இருக்குது. அதாவது சார்லஸ் மார்டின், மார்டினுடைய மகன், அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறார். என்ன, லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்னு, லட்சிய ஜனநாயக கட்சின்னு ஆரம்பிச்சிருக்கார். அவர் அவர் வந்து விஜயோட கூட்டணிக்கு வருவார். இப்போ அப்படி வரும்போது புஸ்ஸி ஆனந்த் டம்மி ஆயிடுவார்.
இந்திய ஜனநாயக கட்சியினுடைய புதுச்சேரி மாநில கிளையாது ரஷ்ய ஜனநாயக கட்சி.
இல்லை இல்லை, அது வந்து இது ஐஜேகே இவங்க தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக பண்ணிக்கிட்டா, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
இல்லை, லீமா லீமா ரோஸ் வந்து அங்கே தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து
அதான் அதான் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக, தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சொத்தை காப்பாற்றுவதற்காக சில கட்சிகள் உருவாக்குறது நியாயம்தான். ஏன்னா அவங்க பெருசாக பொதுவாகவே வந்து ரவி பச்சைமுத்து போன்றவர்கள் வந்து யாரையும் திட்டாதீங்கம்பாங்க, நம்ம நல்லது மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் வந்து நாளைக்கு திமுகவில் தான் முதல் முறை எம்பி ஆகிறாரு பச்சைமுத்து, ரவி பச்சைமுத்து, இவர் பாரிவேந்தர். அதனால் அவர்கள் வந்து ஒரு நியூட்ரலான ஒரு இதை கடைபிடிக்கிறது இயல்பு தான், அது வேற. ஆனால் லட்சிய லட்சிய திமுகன்னு டி ராஜேந்திரன் ஆரம்பிச்சிருந்தார், அது இன்னமும் இருக்குது. அது கொஞ்சம் அப்பப்போ அப்பப்போ எப்பயாவது உயிர் வரும் அதுக்கு.
இல்லை, இப்போ
அதனால் லட்சிய ஜனநாயக கட்சிங்கிறது ஆதவர்ஜுனா இங்கே இருக்கிறதுனால
நம்ம டிஆரை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. டி ராஜேந்திர ஜெயலலிதாவுக்கு வந்து பெரிய டப்பு கொடுத்தவர்.
இருக்கலாம். நான் என்ன செய்ய, அதாவது காலி பெருங்காய டப்பா தானே. நீங்கள் வந்து இப்போ அன்னைக்கு இருந்தேன் நான் பண்ணையாராக இருந்தேங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. என்ன இன்னைக்கு என்ன அப்படிங்கிறத லட்சிய டி திமுக என்னவா இருக்குது, அது எதுவுமே பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான். இப்போ அது ஆதவர்ஜுனா இங்கே இருக்கிறதுனால, ஆனால் அவன் அங்கே வந்து சார்லஸ் மார்டின் வந்து மார்டினோட பையன் லாட்ரி, அதில் வந்து அவங்களுக்கான பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அங்கே ஒரு கட்சி ஆரம்பித்து நாங்கள் கூட்டணிக்கு வர்றோன்றாங்க. விஜயோட கூட்டணிக்கு வர்றதுக்கான தயாராக பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அங்கே இவங்க ரெண்டு பேரும் போடுற கணக்கு வந்து இப்போ மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிற ரங்கசாமியை வந்து அவ்வளோ எளிதில் வந்து
செல்வாக்குங்கிறது இருக்கட்டும், ஆனால் இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது இருக்க தான் செய்யும். நீ எவ்வளவு பெரிய நல்லவராக இருந்தால் கூட ஆன்டி இன்கம்பன்சி இருக்க தான் செய்யும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக மாற்றம் ஏற்படுத்தினா கூட நீ இந்த இப்போ இருபத்தி ஆறில் இல்லைன்னா முப்பத்தொன்னில் அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படி யோசிக்க தான் முடியும். இந்த மாற்றம் என்று மாற மாற்றம் என்று என்பது மாறவே மாறாதது, அது இருக்க தான் செய்யும். ஏன்னா இவர் இவரை இப்படியே கா கோல வச்சு போயிருக்கவே முடியாது. இப்போ ரங்கசாமி மட்டுமே இவர்களோட ஐடியா தான். இப்போ வந்து புதுச்சேரிங்கிறது ஒரு இன்னொரு க கால்குலேஷன் தான். இப்போ கேரளாவில் காங்கிரஸோட விஜய்க்கான செல்வாக்கை இப்போ பயன்படுத்திக்கலாம்னு காங்கிரஸ் நினைக்கிறது இல்லையா, அது மாதிரியான ஒரு ஒரு ஐடியாலஜி தான். எல்லா ஐடியாலஜியுமே எல்லா நேரத்துலையும் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து இது ஒரு இது ஒரு கணக்கு, இது ஒரு கணக்கு தான், இது ஒரு அரசியல் கணக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால், இவங்களோட பண்ணாங்கன்னா மூணாவது அணியாக ஒன்று மாறும். காங்கிரஸ் இருக்குது தனியாக. இப்போ காங்கிரஸ் இவர் மா சார்லஸ் மார்டின், விஜய் மூணு பேரும் சேர்ந்தா அன்னைக்கு பெரிய எதிர்கட்சி தானே. அப்போ அவங்க அவங்க அவங்கள உடச்சிட முடியும் தானே, பாஜகவையும் ரங்கசாமியோட என்ஆர் காங்கிரஸையும் உடச்சிட முடியும் தானே அப்படி நம்புறாங்க அவங்க. ஏன்னா காங்கிரஸ்
இல்லை, அவ்வளவு அவ்வளவு எளிதில் வந்து நம்ம வந்து
எளிதுங்கிறதே எளிது இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் வந்து தேர்தல் வரும்போது தான் அதை பற்றி யோசிக்க முடியும். இப்போ அவர் ஒரு கட்சியை வேணும்னே தான் ஆரம்பிச்சிருக்காரு. பா மார்டின் வந்து சார்லஸ் மார்டின் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் காங்கிரஸ் ஆல்ரெடி இவங்களோட கூட்டணியில் இருக்க மாதிரியான சூழல் இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் வந்திருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தீவிரமாக வந்து தேர்தல் கணக்கு போடுறாங்க, களப்பணியாடுறாங்க. இதெல்லாம் வந்து திமுக தலைமையை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தும்ல,
உட்படுத்தும் ரைட். ஆனால் அவங்க அவங்களுக்கான நெருக்கடியை பாருங்க. காங்கிரஸ் உள்ளே வச்சுக்கிறதுனால உள்ள சிக்கல்கள் இருக்குல்ல. இப்போ மக்கள் நீதி மையத்துக்கு போன முறை ராஜ்யசபா கொடுத்தாங்க, ஆனால் இந்த முறை ஒரு அஞ்சு சீட்டு கேட்குறாங்க அவங்க சட்டப்பேரவைக்கு. தனியரசு கேட்குறாரு.
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தமிழகம் முழுவதும் கை சின்னத்துக்கும் காமராஜருக்கும் உள்ள அந்த வலிமையை வந்து அடையாளமாக வச்சுட்டு, கூடுதல் அடையாளமாக வச்சுக்கிட்டு திமுக வந்து வாக்கு கேட்க போனால் அதுக்கு வாக்கு வந்து கூடுதலாக விழுமா விழுமா? கமலஹாசனை சேர்த்துக்கிட்டு என்ன
இல்லை, கமலஹாசன் சேர்த்துக்கிட்டது இல்லை, அவங்க ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க.
இப்போ காங்கிரஸையும் நம்ம கமலஹாசனையும் வந்து அவ்வளவு நம்ம சமமாக ஒப்பிட முடியாதுல்ல.
நான் சொல்கிறேன் இல்லை, ஒப்பிட சொல்ல வர எல்லாருக்குமா கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ போன முறை வந்து கமலஹாசனுக்கு தரல. இப்போ என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கிற சீட் கொடுத்துருக்காங்க, கூடுதலாக கொடுக்கலன்னு வச்சுப்போம். இப்போ கூடுதலாக உள்ள உர வர்றது யார் யார் அப்படின்னா பாமக உள்ள வருது, ராமதாஸ் வர்றாரு, தனியரசு வர்றாரு. சும்மா சின்ன சின்ன சீட்டாக ஒவ்வொரு சீட்னா கூட வச்சுக்கோங்க, கருணாஸ் கூட வந்து பார்க்குறாரு. அப்போது அதை தவிர மக்கள் நீதி மையத்துக்கு காசு கொடுக்கணும். இப்போ இப்போ இது இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு.
இப்போ மருத்துவர் ராமதாஸ் வந்து மருத்துவர் ராமதாஸுக்கு வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்தா அப்படியே ஆஃப் ஆகிடுவாரா?
தேமுதிக உள்ள வருது, ஒத்துக்க மாட்டார்ல. அப்போ அந்த அவை அப்போ என்ன, நூற்றி எழுபத்தி மூணு சீட்டில் இப்போ நிற்க முடியாது. ஏற்கனவே கொடுத்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன கொடுத்தாங்களோ அதையே வச்சுக்கிட்டா கூட நூற்றி எழுபத்தி மூணுல நிற்க முடியாது. ஏன்னா பாமக ராமதாஸ் கொடுக்கணும், மக்கள் நீதி மய்யம், இது மாதிரியான தேமுதிக உள்ள வருது, ராஜ்யசபா கொடுத்தீங்கன்னா எனக்கு கொடுங்கன்ற கேட்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் இது மொத்தமாக எல்லாத்தையும் உள்ள எடுத்துகிட்டு வந்தால் தான் அதிமுகவை டம்மி பண்ண முடியும். அதுதான் திமுக யோசிக்குது. அப்போது தனி கட்சியாக நீங்கள் தனியாக ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி கட்சி தான் வைக்க முடியும். ஏன்னா இந்த முறை வந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து வெளியே வன்னியரசுலேருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கே நான் கூட்டணிக்கு தான் வருவோம், கூட்டணி ஆட்சி தான் வேணுங்கிற மாதிரி. அப்போது இந்த நெருக்கடியை கருணாநிதி மாதிரி சமாளிக்க முடியுமா ஸ்டாலினால்? ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயிச்சதே தொண்ணூற்றி எட்டு தான்.
ஆனால் அவர் அந்த ஆட்சி முழுக்க ஐந்து ஆண்டுகளும் தமிழக திமுக இருந்தது. அது போல் இவருக்கு செல்வாக்கு இருக்கா, சமாளிச்சிருவாரா? அது காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ தமிழ்நாடு கணக்கை சொல்கிறீங்க. இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா முப்பது இடங்கள். அந்த முப்பது இடங்களை வந்து வெல்வது என்பது ரொம்ப குறைவான தொகுதி தான். ஆனால் முப் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளவு எளிதாக வந்து வெற்றி பெற்றுடலாம். அந்த முப்பது தொகுதி நீ வெற்றி பெற வந்து சாதாரண விஷயம் இல்லை. விஜய் போடுறாரு கணக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பத்து தொகுதியை தாண்டுவது என்பது இந்த சாதாரண விஷயம் இல்லை. அது எம்ஜிஆரே உணர்ந்த விஷயம். எம்ஜிஆரே சொன்னது, நான் வந்து முத முதல்ல வந்து ஈஸியாக கைப்பற்றிலாம் நினச்சேன், அவ்வளவு சவால்கள் நிறைந்த ஒரு தொகுதி பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும்.
இல்லை இருக்கலாம். நான்
அதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு தானே வந்து விஜய் வந்து அங்கே பரிசோதனை க களத்தையே அமைக்கணும். அப்படிங்கிறப்ப ஒரு அங்கே ஒரு கூட்டத்தை போடுறாரு, கூட்டத்தை போ இல்லை அங்கே ஒரு கூட்டத்தை போட்டார்.
இல்லை முதல் கூட்டம் தான் நடத்திருக்காரு. இன்னும்
அது ரோட் ஷோவுக்கு வந்து தீவிரமாக வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ சம்மந்தமாக வந்து மாநில அரசை அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படிங்கிற பொழுது அங்குள்ள மாநில மக்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
இல்லை பொதுவாக வந்து அரசியல் தாண்டி சினிமாக்காரர்கள் வந்து முதல் முறையாக வந்து எப்படி பாரதிராஜா எப்படி கேமராவை தூக்கிட்டு கிராமப்புறத்துக்கு போனாரோ அதே மாதிரி முதன் முறையாக ஆடியோ ரிலீஸை வந்து வெளியே வச்சவர் விஜய் தான். ஏன்னா அது வந்து எப்படின்னா ரசிகர்களோட கனெக்ட் பண்ணுறதுக்காக. இந்த இவங்க ஜனநாயகனுடைய ஆடியோ ரிலீஸ் மலேசியாவில் வைக்க போகிறாங்க. பட் ஏன்னா ஆடு கனெக்ட் பண்ணுறதுக்காக தான், தொண்டர்களை கனெக்ட் பண்ண கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ரோட் ஷோவே அந்த அப்படியே அந்த ஐடியாவில் வச்சது தான், ஆரம்பிச்சது தான். நல்லா தான் போச்சு. ஸ்டாம்பீடுக்கு பிறகு தான் அவருக்கு இது இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு நான் யோசிச்சு பார்க்கல. இதே தான் மறுபடியும் அவங்க ரோட் ஷோ ரோட் ஷோ தான் திருப்பி திருப்பி கேட்டாங்க புதுச்சேரியில். அது முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு பயம் இருக்கிறது. ஏன்னா சொல்கிறேன், நீங்கள் இப்போ என்னதான் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு பயமே இல்லைன்னு சொன்னால் கூட உள்ளூர பயம் இருக்கிறது. விஜய் வந்தது கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுக்கு ஜீரணிக்க முடியல தான்.
ஆனால் அந்த மாநில மக்களை வந்து சொல்கிற விஷயம்னா, தமிழ்நாட்டில் வந்து நடிகர்களுடைய அரசியல் எடுபடும், எங்கள் மாநிலத்தை அது எடுபடுறது வேலை கிடையாது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, என் டி ராமாராவ் பிறகு சந்திரபாபு நாயுடு ஈடுபட்டார். நான் சொல்கிறேன், மாற்றம்ங்கிறது எங்கேனாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்றேன், விஜயோட ஐடியாலஜி தானே, விஜய் போகிறாரு அவ்வளோதான். அது என்ன வேணாலும் நடக்கலாம். அது இப்போ வந்து சார்லஸ் மார்ட்டின் எல்லாரும் யாராவது சேர்ந்து பார்க்குறது தானே புதுசாக. அவர் எல்லா இப்போ எல்லாருக்குமே ஆசை தானே இருக்கும். புதுச்சேரியில் நான் ஆட்சி பங்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு எனக்கு என்னென்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது சார்லஸ் மார்ட்டினுடைய கட்சியும் காங்கிரஸும் இவங்களும் விஜயும் சேர்ந்தால் அந்த பக்கம் பாஜகவும் என்ஆர் காங்கிரஸ் மட்டும் தானே, அப்போது சரியான பலம் இருக்கும்ல, அப்போ நான் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குல்லன்னு யோசிக்கிறது தானே. அப்படி இருந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிறதான். ஒரு இவனா இவங்களுக்கு போனால் அடித்து பார்க்குறோம், வந்தால் ஓகே, வரலன்னா பிரச்சனை இல்லை, அவ்வளோதானே அப்படிங்கிறதானே. ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே ஆட்சியில் இருந்து முதலமைச்சராகவோ இல்லை ஏதோ இருந்து இழந்து இழந்திருந்தால் பரவாயில்ல, இதானே முதல் கோலே, அடித்து பார்க்கலாம் அப்படிங்கிறதான். இது இந்த காம்பினேஷன் கூட ஒரு வகையில் வெற்றி ஃபார்முலா தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ பிஜேபியும் இவங்களும் இருக்கும்போது ரங்கசாமியும் வந்து இன்னமும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து அவங்கள ஆ- ஆட்சி அமைச்சுக்கிட்டு அவரை போட்டு பாழாப்படுத்தி ரங்கசாமி ரொம்ப புலம்பினார். நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்கள் எங்கள் மாநில அந்தஸ்துக்கே வாங்க முடியல, ரொம்ப காலமாக இருக்குது, அதெல்லாம் இருக்குது, ஆனால் நாங்கள் எது எங்களுக்கு எங்களுக்கு தர வேண்டிய நிதி உதவி கூட தர மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொன்னார் அவர்.
இன்னொரு பிரச்சனை இருந்தது, அந்த அஞ்சு பகுதி இருந்தது. சந்திரநகர் வந்து வெஸ்ட் பெங்கால் கொடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு பகுதி இருக்குது. இந்த ரெண்டு மூணு பகுதி அந்த மாநில அரசே எடுத்துட்டா நல்லதுன்னு அந்த முடிவுக்கு இடையில வந்தாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு ரங்கசாமி ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு. அப்போது இவ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அவரே எதிராக தான் இருக்கார். அவர்னால தான் பிஜேபி விட்டு விஜய் கூட போகலாமான்னு யோசிச்சார். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில போக முடியாதுன்னு முடிவு பண்ணுறாரு. அதனால் இப்போ அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ், விஜய், சார்லஸ் மார்ட்டினுடைய லட்சிய ஜனநாயக கட்சினா ஓரளவு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. மேபி பார்க்கலாம், கா காலம்தான் பதில் சொல்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உள்ள கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இது இணைந்த இடையே நன்றி.
வணக்கம், thank you.